சுய இன்பம் செய்வதால் ஆண்மை குறைவு உண்டாகுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே ரெண்டு வீடியோ கொடுத்துருந்தோம், இது மூணாவது வீடியோவாக நான் தர்றேன். ஒரு நல்ல விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த வீடியோக்கள் தர்றோம். இப்போ சுய இன்பம் சரியா தவறா ஒரு கேள்வி இருக்குது. வாழ்நாள் முழுவதும் சுய இன்பம் செய்யாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இப்படி சில கேள்விகள் இருக்குது. நான் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கு நான் இன்றைக்கி பதில் சொல்கிறேன். வேறு எதுவும் கேள்விகள் இருந்தாலுமே எனக்கு அனுப்பி வைங்க. விழிப்புணர்வு தரும் விதமாக நான் பதில் சொல்கிறேன். சுய இன்ப பழக்கத்தால் ஒரு ஆணுக்கு ஆண்மை குறைவு வராது. சத்து குறைபாடுனால ஆண்மை குறைவு உண்டாக வாய்ப்பு இருக்குது. யாரோடு இனம் இணை சேருகிறார்களோ அந்த இணையர் மீது ஆர்வம் அதிகமாக இருந்து, ஆசை அதிகமாக இருந்து, காமத்தில இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணமும், அந்த பாலியல் எண்ணமும், அந்த உடல் மீது ஒரு அழகின் மீது ஒரு ஆர்வமும் இருந்தால் அந்த ஆர்வமும் அந்த ஆசையும் எவ்வளோ நேரம் இருக்கோ அவ்வளோ நேரம் அவருக்கு ஆண்மை அப்படிங்கிறது இருக்கும். அந்த தன்னெழுச்சி அப்படிங்கிறது அவருக்குள்ள உண்டாகும். அப்போ ஆசை குறைவு இருந்தால் ஆண்மை குறைவு வரும், சத்து குறைபாடு இருந்தால் ஆண்மை குறைவு வரும். சுய இன்பத்தால் ஆண்மை குறைவு வருமா அப்படின்னா, சுய இன்பம் செய்து இன்பம் அனுபவித்து திரவத்தை வெளியாக்கிய பிறகு அன்றைக்கோ அல்லது கொஞ்சம் குறைவான நேரத்திலேயோ தேக சம்பந்தம் வச்சுக்கணும்னு ஒரு பெண்ணோடு இணையும் பொழுது அப்போ அவருக்கு அந்த ஃபுல் ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்கான ஒரு ஆண் பெண் இனம் சேர்வதற்கான ஒரு எனர்ஜி வந்து இருக்காது. இதை தான் சில பேர் ஆண்மை குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமே ஒரு டைம் வேணுமில்ல. அப்போ ஒரு ஒரு நாள் கழிச்சோ அல்லது ஒரு அஞ்சு ஹவர் பத்து ஹவர் கழிச்சோ சுய இன்பத்திற்கு பிறகு அவங்க உறவில் ஈடுபட்டாங்கன்னா அங்கே ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இப்போ சில சுய இன்பம் செய்கிறவங்களுக்கு ஆண்மை குறைவு இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது எப்படின்னா அவங்களுக்கு சத்து குறைபாடுகளோ அல்லது ஆசை குறைபாடுகளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது காலை மதியம் இரவுன்னு மூணு நேர சாப்பாடு மாதிரி எந்த நேரமும் சுய இன்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இதுபோல் பாலியல் சிக்கல் நிச்சயமாக அந்த குறைபாடு என்பது உண்டாகும். விந்து நீர்த்து போகுதுங்கிறாங்க. சத்து இருந்தால் தானே. எந்த நேரமும் ஒரு கிணறுலேருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி தண்ணி ஊற ஊற எடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், கிணறு வற்றி போய் தானே இருக்கும். அந்த மாதிரி தண்ணி இப்போ வந்து ஒரு ஒரு மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் பாலியல் இன்பத்தையே மனசில் வச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அப்படின்னு ஒரு தன்னுடைய இன்ப தேடுதலை வந்து அவர் நிறைவு செஞ்சுக்கிறதுக்காக அவர் உடம்புல இருந்து திரவத்தை வெளியில் எடுத்துகிட்டே இருந்தார் அப்படின்னா அப்புறம் இப்போ விந்து குறைபாடு உண்டாகத்தான் செய்யும். அது விபரீ விபரீத சிக்கலாக அது போகும். சில பேர் மன அழுத்தத்தை குறைக்குதுங்கிறதுக்காக தேக இன்பம் நாடுறாங்க. தூக்கம் வர்றதுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேக இன்பத்தை நாடுறாங்க. பெண்கள் அவங்களுடைய தனிமையை போக்கிக் கொள்வதற்காக சுய இன்பத்தை நாடுகிறார்கள்.
பெண்கள் வந்து மாதவிலக்கு நாட்களிலும் சில நபர்கள் தேக சம்பந்தம் வைத்துக்கொள்ள தன் கணவனோடு தயாராக இருக்கிறார்கள். சில பெண்கள் அந்த மாதவிலக்கு நாட்களில் சுய இன்பம் செய்து கொள்ளுகிறார்கள். இப்போ பெண்ணுறுப்புக்கு பதிலாக கிளிட்டோரிஸ் மூலமாக இன்பம் பெறுவது அப்படிங்கிறது பாதுகாப்பானதாக பெண்கள் வந்து நினைக்கிறார்கள். அப்போ ஒரு மாதவிலக்கு நேரத்திலும் கூட சில பெண்களுக்கு இப்படி ஒரு ஆசை உருவாகுமா அப்படின்னா, சில பெண்கள் கருத்து கணிப்பு முடிவுகளில் சொல்கிறாங்க, சில பெண்கள் சொல்கிறாங்களாம் அந்த ஒரு வலி வேதனை, மாதவிலக்குக்கான வலி வேதனை இருக்கு பாருங்க, அது குறையுது அப்படிங்கிறது சில பெண்களினுடைய ஒரு தகவல். இப்போ சுய இன்பத்தினால நன்மை கிடைக்குதா தீமை கிடைக்குதான்னா அது அவரவரை பொறுத்ததுங்க, நன்மையா தீமையாங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு உடலில் இருக்கக்கூடிய பிறப்புறுப்பை தீண்டுவது என்பது, தொடுவது என்பது, அதை தொடணும் தீண்டணும்னு யாராவது சொல்லி வளர்க்குறாங்களா? கிடையாது. அதை தொடுவது பாவம்னு வேணாலும் சொல்லி வளர்க்குறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இப்போ இயற்கையான ஒரு சூழ்நிலையில் அதனுடைய பிறப்புறுப்பை பற்றி எந்த விதமான ஒரு விஷயமும் தெரியாமல் திருமணமான நபர்கள் கணவன் மனைவி இருவரும் இணைந்து தேக சம்பந்தத்தை கொள்ளும் பொழுது அங்கே நிர்வாணத்தின் மீது ஒரு கூச்சம் இருக்கிறதுனால ரொம்ப கூச்சப்படுவாங்க. அந்த உணர்வு சார்ந்த உறுப்புகளை தொடும் பொழுது உடல் பாகங்களை தொடுவதற்கு சம்மதிக்காத ஒரு நிலைமை உண்டாகுது. சில பேருக்கு ஃபர்ஸ்ட் நைட்டை பேட் நைட்டாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ பல கணவன் மனைவிகள் இப்படி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. தேக சம்பந்தத்துக்கு முன்னவே சுய இன்பம் செய்து பார்த்தவர்கள் அவங்க அவங்களுடைய உடல்ல வந்து என்னென்ன பாலியல் ரீதியிலான குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிக்க உதவியாகுது. அந்த நிர்வாண கூச்சங்கிறது அவங்களுக்கு போகுது. அந்த பாலியல் சார்ந்த சில எண்ணங்கள் அவங்களுக்கு உண்டாகிறதுனால அது சம்பந்தமான சந்தேகங்களை கூட அவங்களுக்கு முன்னவே திருமணத்துக்கு முன்னவே தீர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ இது நம்ம சரி தவறுன்னெலாம் சொல்ல முடியாது. யார் யார் மனநிலைமைக்கு என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு விளக்கமாக எடுத்து தர முடியுமே தவிர சரி தவறுங்கிறத சொல்ல முடியாது. இதில் ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது பாருங்க. சுயன்பம்ல வந்து அது சிக்கல் ஆகும்போது இதை நம்ம தவறுன்னு சொல்லி அதை கண்டிக்கிறதுக்கோ அல்லது சுயன்பம் தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கோ அதுக்கு அடிக்ட் ஆகும்போது நாம் அதை சொல்லத்தான் வேணும். சுயன்பத்தில் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் பாருங்க என்ன அப்படின்னா, ஒரு ஆண் சுயன்பம் செய்தால் ஒரு பெண்ணை நினைத்து கற்பனை செய்து மட்டும்தான் சுயன்பம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பெண் சுயன்பம் பண்ணால் ஒரு ஆணோடு தேக சம்பந்தம் கொள்வதாக நினைத்து ஒரு ஆணை நினைத்து தான் இன்பமே காண முடியும். அப்போ தன்னோட கற்பனையில எந்த நபரை அவர்கள் நினைக்கிறார்களோ அந்த நபரை மீண்டும் நேரடியாக எப்பயாவது பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லை.
ஏதோ ஒரு சினிமா ஸ்டாரையோ ஏதோ ஒரு நபர், அறிமுகமில்லாத நபரையோ, எங்கேயோ ஒரு ஃபோட்டோவில் பார்க்கக்கூடிய நபரையோ நினச்சி இவங்க இன்பம் காண்கிறார்கள் என்றால் அதில் பெருசாக ஒரு சிக்கல் வந்துடாது. இவங்க தினசரி பார்க்கக்கூடிய ஒரு நபர் கல்லூரியிலேயோ வேலை செய்யும் இடத்துலையோ அல்லது தன் வீட்டு அருகில் உள்ளவர்களையோ, சில பேர்லாம் தன் வீட்டில் உள்ளவர்களை நினைத்தே கூட இன்பம் அனுபவிக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அப்போ அதுபோல தினசரி பார்க்கக்கூடிய நபர்களை மனதிலே கற்பனை செய்து இன்பம் அனுபவிக்கும் பொழுது அந்த நபரை பார்க்கும் போதெல்லாம் குற்ற உணர்ச்சியில அவங்க வந்து, ஏன்னா கற்பனையில அவங்கள ஒரு தேக சம்பந்த மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நேரடியாக பார்க்கும்போது தலையை கீழே போட்டுருவாங்க, குற்ற உணர்ச்சியில் இருப்பாங்க, அல்லது பேசாமல் அவாய்ட் பண்ணுவாங்க. இது ஒன்றும் நடக்கும். இதில் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. எங்கே பெரிய பிரச்சனைன்னா அந்த நபரோட தினசரி பேசக்கூடிய சூழ்நிலை உண்டாகி அவரும் பேசும்போது அவர் பேசக்கூடிய வார்த்தைகள், நான் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், அந்த யாரை இணையராக நினச்சி இவங்க வந்து மனசில் கற்பனை பண்ணுறாங்களோ அந்த நபர் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் இவங்களா டபுள் மீனிங்ல இந்த சுய இன்பம் பண்ணுறாங்க பாருங்க, கற்பனையில நினச்சி நினச்சி இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு பெண் இருக்காங்க, ஒரு ஆணை பார்க்கும்போது உங்களுக்கு ஆசை உண்டாகுது, அவரை நினச்சே சுய இன்பம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆண் இவங்க கிட்ட பேசும்போது எல்லாமே அவங்களா டபுள் மீனிங்ல எடுத்துவாங்க. ஆண் சும்மா சாதாரணமாக கேஷுவலாக அவர் பார்த்தாலுமே கூட அவர் காதல் பார்வை காம பார்வை பார்த்தா எப்படி இருக்கும்னு இமேஜின் போவாங்க, அல்லது பார்க்குற பார்வையே காதல் பார்வைன்னு இவங்களா நினச்சிக்கிட்டு இதை நினச்சி நினச்சி ஒருதலை காதலாகி ஒருதலை காமமாகி இவங்களே இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த சுயன்பு அனுபவிக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு அவர் வந்து ஒரு செக்ஸுவல் மெட்டீரியலாக பயன்படுறாரு, அது அவருக்கே தெரியாது. இந்த பெண் வந்து அப்படி நினச்சி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒரு நாள் முதிர்வுக்கு வரும் இல்லை, கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி ஆண்டு கணக்கில் ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம்னு இதே மாதிரி நினச்சிட்டே இருந்தா அவர் அந்த அந்த ஆண் வந்து இவங்களை லவ் பண்ற மாதிரி இவங்களுக்கு தோணும், இவங்களை விரும்புகிற மாதிரி இவங்களுக்கு தோணும். அந்த பேச்சு நடவடிக்கை எல்லாத்தையும் இவங்களே அப்படி என்ன இவங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு தானே இவங்க இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது அவரும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தருகிறாரோ, அவரும் நம்மளை விரும்புகிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவங்க மனசுலேயே ஒருதலையா புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு நாள் அவருடைய பிரிவை இவங்க ஏற்றுக்க முடியாது, ரொம்ப வாடுவாங்க, ரொம்ப மனசுல துன்பமாவாங்க. அன்னைக்கு போய் கேள்வி கேட்கறது, நீங்க என்னை அப்படித்தானே பார்த்தீங்க, அப்படித்தானே என்கிட்ட நடந்துக்கிட்டீங்க, இப்ப என்ன என்னை விட்டு பிரிஞ்சு போறீங்க இப்படின்னு போய் ஒரு கேள்வியை கேட்கறது. அவருக்கு ஷாக் ஆயிரும், ஓ இப்படியா, நான் அப்படின்னா எதுவுமே நினைக்கவே இல்லைன்னு அவருக்கு அன்னைக்கு தான் அந்த விஷயமே தெரியும். அது வரைக்கும் ஷாக் ஆயிடுவார். அப்புறம் அவரை பத்தி அவதூறு உருவாக்குறது. சுய இன்பத்துல இப்படி ஒரு கொடுமை இருக்கு, இது ஆண்களும் செய்கிறார்கள் பெண்களும் செய்கிறாங்க, என்னை அப்படி பார்த்தாங்க, என்கிட்ட அப்படி பேசினாங்க, அவங்க அப்படி பழகுனாங்க, இன்னைக்கு என்னை கழட்டி விட்டு போறாங்கன்னு இப்படி சொல்லுவாங்க. என்ன ஓவர் இமேஜினேஷன் ஆயிரும். ஒரு நபரை நினைக்காம சுய இன்பம் பண்ணவே முடியாது. அல்லது திரைப்படங்கள் பார்க்கணும், கவர்ச்சியான காட்சிகளை பார்க்கணும், அல்லது கவர்ச்சியான காட்சிகளை நினைச்சு பார்க்கணும்.
ஒரு சில ஆண்கள் எல்லாம் வந்து பல பெண்களை வந்து அந்த இமேஜாக வச்சு ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில், அப்புறம் எக்ஸ் வலைதளத்தில், அதுக்கப்புறம் தனியாக இருக்குன்னு நிறைய வலைதளங்கள்லாம், ஆபாச தொடர் வலைதளங்கள்லாம் நிறைய இருக்குது. அதன் மூலமாக கூகுளில் பல பிக்சர்ஸ் இருக்குது, பல ஸ்டோரிஸ் இருக்குது. இது இப்படியும் சில பேருக்கு போகும். அப்போ கூர்ந்து அதை படிக்க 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 கூர்ந்து பல காட்சிகள் ஆபாசங்களை பார்க்க பார்க்க மனநலமை குன்றி போயிடுது. மனசுக்குள்ளேயே கேன்சர் மாதிரி இந்த காமம் அப்படிங்கிறது கேன்சர் மாதிரி வளர்ந்துருது. நீண்ட தூரம் போக வேண்டிய ஒரு நல்ல வாழ்க்கை பயணம் ஃபியூச்சரு காமங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளேயே முடங்கி போயிடுது. இப்போ இந்த சுய இன்பத்தினால பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அதிகமாக முடி கொட்டுமா, கண் பார்வை மங்கி போகுமா, உடம்பு சோர்வு உண்டாகுமான்னா, சுய இன்பம் செய்தால் இயல்பாக கொஞ்சம் நேரத்துக்கு உடம்பு சோர்வாக தான் இருக்கும். ஆனால் பெருசாக சுய இன்பத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையானா, முடி கொட்டுறதுக்கும் அதுக்கும் பெருசாலாம் தொடர்பு கிடையாது. அதாவது உடம்புல சத்து குறைபாடு இருந்தால் இந்த பிரச்சனைகள் உண்டாகும். இப்போ சத்து குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு நபர் சுய இன்ப பழக்கம் பண்றாருன்னா இன்னும் அதிகமாக உடம்பு டயர்டாகும், உடல் சோர்வு உண்டாகும். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் உடம்பை வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனாலோ, ஒரு மாடிப்படி ஏறி இறங்கணும் அப்படின்னாலோ கொஞ்சம் நேரத்துக்கு நமக்கு உடம்பு டயர்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி டயர்டு இருக்கும் சுய இன்பம் செய்யும்போது. ரொம்ப அதிகமான டயர்டு இருக்குன்னா சத்து குறைபாடுன்னு அர்த்தம். இதனால விந்தணுக்கள் குறைஞ்சு ஆண்மை குறைஞ்சு போயிருங்கிறதெல்லாம் அப்படியெல்லாம் ஆகாது. அதிகமாக விந்து வெளியாக வெளியாக த கடைசியில் அது ஒரு வாட்ரு மாதிரி வெளில ரிலீஸ் ஆயிரும். தயிர் மாதிரி இருந்து அது வெண்ணெய் மாதிரி ஆகி மோர் மாதிரி ஆகி அதுக்கப்புறம் தண்ணி மாதிரி ஆகிரும். பிசு பிசுப்பான ஒரு வாட்ரு வந்து வெளியில் வர்ற மாதிரி ஆயிரும். சில நேரம் அதுவும் வெளியிலேயே வராது. அந்த அளவுக்கு என்ன ஆகும்னா அவங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்கி தரும். ஆணுறுப்பு வலி உண்டாகக்கூடிய அளவுக்கு ஆணுறுப்பு இருக்கக்கூடிய அந்த தொடைகள் இரண்டுமே இறுக்கி வச்சு சில பேர் வந்து தொடைகள் ரெண்டும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு இன்பம் அனுபவிப்பாங்க. அப்போ அந்த தொடைப்பகுதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆணுறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய தொடைப்பகுதி இடுப்பகுதி வரைக்குமே ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு டைமிங் அதிகமாகும் போது அப்போது அவங்களுக்கு ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஹீட் ஆகிறதுனால அல்சர் வரைக்கும் போகும். அது அவங்களுடைய வயிற்றுல பெரிய பிரச்சனைகள் மலச்சிக்கல்லையும் கொண்டு வந்து இது விடும். இப்படிலாம் இது வந்து அடிமைத்தனமாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைங்க. பாருங்க, சுய இன்பம் பண்ற எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும்னு சொல்ல வரல. இது அடிமைத்தனமா இதையே வேலையா பார்க்குற அத்தனை பேருக்கும் இது பிரச்சனை தான். அடிக்கடி வந்து வெளியாக்கிக்கிட்டே இருந்தால் அதனுடைய தரம் குறைஞ்சுதான் போகும். நீண்ட நாட்களாகவும் அது தங்கியும் இருக்காது. சுய இன்ப பழக்கம் ஒருத்தர் ஒரு ஆண் செய்யலை அப்படின்னா பதினஞ்சு நாளோ ஒரு வாரத்திலேயோ தானாக அது வெளியாகும் வெளியாகும். அது எப்போதும் உள்ளேயும் இருந்துடாது, அப்படியும் இருந்துடாது. எப்ப பார்த்தாலும் தொடர்ச்சியா இன்பத்துல ஈடுபட்டே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி வந்து ஊறும்? ஊறாது. உடனே அது ஆண்மை குறைவுன்னு நினைக்கக்கூடாது. கொஞ்ச நாள் சுய இன்பம் அனுபவிக்காம இருந்தாலே போதும்.
சுய இன்பம் இருக்கா வச்சுக்காம அது பண்ணாம இருக்கணும் அப்படின்னா அது மனநலம் சார்ந்த முடிவு. மனதை வைத்து தான் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம மனசு ட்ரிகர் ஆகி தான் அப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ளேயே போகுது. ஒரு நபர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சுய இன்பம் செய்யாமல் இருக்க முடியுமா? அது சாத்தியமா அப்படின்னா அது அது வாய்ப்பு இருக்காங்கிறது அது பல ஆய்வுகளின் அடிப்படையில் அப்படி ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சில பேர் அது அப்படி சுய இன்பமே இல்லாமல் இருக்கணும்னா காமத்தை பற்றின ஒரு பெரிய அறிவியல் தெளிவு இருக்கணும், ஒரு இல்லை ஒரு ஞான நிலைக்கு போயிருக்கணும். எப்படியோ அது இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு அது இப்போ எந்த ப்ரூஃபும் இல்லை. ஒரு சராசரி ஆண் அப்படின்னா அது எப்பயாவது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் எடுத்துக்கணுமே தவிர இல்லாமல் இருக்கணும்னா அது ஒரு அது எப்படின்னு சொல்ல தெரியலை. அது ஏன்னா இதுக்கான ஆய்வுகள் எல்லாம் பெருசாக கிடையாது. ஒரு சுய இன்பம் செய்கிறவங்களுக்கு அவங்க ஏன் செய்கிறாங்க, அதுலேருந்து எப்படி மீட்சி ஆகிறது, அதனால என்னென்ன பாதிப்புகள் வந்ததுங்கிறதுக்கெல்லாம் ஆய்வுகள் இருக்குது. அது ஒரு காமத்தினுடைய வாசனை இல்லாமல், காதலினுடைய வாசனை வாசனை இல்லாமல், பெண்ணினுடைய வாசனை இல்லாமல், இது சம்பந்தமான எண்ணமே தோன்றாமல் இருந்தவர் சுய இன்பம் பண்ணாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சுய இன்பம் செய்யாமல் இருந்தால் தூக்கத்துல விந்து வெளியாகுதுன்னா அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது நேச்சுரலா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்போ சில பேருக்கு இது இன்னொரு பிரச்சனை இருக்கு. இப்போ ஏற்கனவே ஒருத்தரை நினைச்சு இவங்களா வந்து இன்பம் அனுபவிச்சு அவங்களையே கடைசியில குறை சொல்ற அளவுக்கு நீங்க தான் காதல் காமப்படுற பார்த்தீங்க, அதனாலதான் நான் அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அலிகேஷனை கிரியேட் பண்ணுவாங்கன்னு சொல்றேன்ல, அப்படி ஒரு துன்பமா. இன்னொரு பெரிய துன்பம் இருக்கு. என்னன்னா, இப்போ சுய இன்பம் செய்வதுங்கிறது ஒரு வகையான இன்பம். அதே நபர் தன் இணையரோடு தேக சம்பந்தம் வைத்துக் கொள்ளும்போது கிடைக்கிற இன்பங்கிறது, இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இணையரோடு வைக்கக்கூடிய சேர்ந்து செய்யக்கூடிய இன்பங்கிறது அது வேற. சில பேருக்கு என்ன ஆகும்னா சுய இன்ப இன்பம் தான் பெருசுன்னு தோன்றிவிடும். நான் இணையரோடு சேர்ந்து மகிழ்ச்சி கொள்வதில் பெருசா விருப்பம் இல்லாம போகுது. அப்ப தன்னுடைய இணையர் என்ன பண்றாரு, இன்பம் கிடைக்காம அவரு திணறுவார், தனித்து விடப்படுவார். அப்ப அவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார். சில பேருக்கு சுய இன்பத்தில் மட்டுமே நாட்டம் உண்டாகி தேக சம்பந்தத்தில ஒரு நாட்டம் குறைந்து போய்விடும். இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குதுங்க. சுய இன்பம் பிரச்சனையா இல்லையா? ஆனா நேரடியா சொல்லிடலாம், எப்பயாவது பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு. இந்த எப்பயாவது பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்றது இல்லையே, சில பேர் ஒரு ஆர்வத்தை ருசி கண்டு இதான் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்களேன்னு செய்ய ஆரம்பிச்சு அது ரெகுலர் ஆகி பதின்ம வயது ஆண்கள், பதின்ம வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் உடல் ரீதியாக பல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரத்திலே பாலியல் தொடர்பாக தாங்கள் கேட்டவை அறிந்தவை வைத்து இவர்களாக ஒரு முயற்சியை எடுத்து பதின்ம வயது ஆண்களும் பெண்களும் சுய இன்பம் என்கிற ஒரு எண்ணத்துக்கு உட்பட்டு இது ஒரு இயல்பான ஒரு நிலைமையாக உருவாகி மீண்டும் மீண்டும் அதுக்கு அடிமையாகவும் மாறுகிறார்கள்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிப வயது தலைமுறைக்கு, வாலிப வயது அப்படிங்கிறது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே உள்ள நபர்கள், ஆண் பெண் பரவலாக எல்லாருக்கும் இந்த பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. வாட்ஸ்அப் மூலமாக என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தார். அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் கேள்விகள் இருந்ததுன்னா, இது வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான கேள்விகளாக உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் தினசரி ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு பேசுகிறது அது ஒரு பக்கம், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தரும் விதமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் தானே. இப்போ சுய இன்பத்தினால இப்படியெல்லாம் பாதிப்புகள் உண்டாகுது, கற்பனை பாதிப்புகள். சில பேர்லாம் தன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களையே நினச்சி நினச்சி இது போல் இன்பம் அனுபவிக்கும் போது அந்த பெண்கள் முகத்தில் அதுக்கப்புறம் முழிக்கவே முடியாது. சில பேர் பெண்களை பார்த்து பேசவே மாட்டாங்க, அந்த வெக்கமாக வரும், இல்லைன்னா அது ஒதுங்கியே இருப்பாங்க. ஏன்னா அவங்க மைண்டில் வேற மாதிரி அவங்க சித்தரிச்சு வச்சுருக்காங்க. அதனால அது அந்த கேஷுவல் டாக் பண்ண முடியாது. சில பேர் கேஷுவல் டாக் பண்ணுவாங்க. அவங்க இதுக்காகவே அந்த அங்கங்களை வந்து பார்ப்பதற்காகவும் அவங்க வாயிலிருந்து வார்த்தைகள் எடுக்கிறதுக்காகவும் ஏதாவது ஒரு வார்த்தையை அவங்க பிடிச்சிக்கிட்டு அதை நினச்சிக்கிட்டு போய் அவங்க வந்து இன்பம் அனுபவிப்பாங்க. இதெல்லாம் அடிக்ஷன் பர்சன், சுய இன்பத்தில் அடிக்ஷன் ஆனவங்க. அது பெரிய கொடுமை அனுபவிக்கிறாங்க நிறைய பேர். இதெல்லாம் வெளியில சொல்ல முடியாத கொடுமை நிறைய பேருக்கு. இப்போ சுய இன்பம் செய்தால் ஆண்மையை இழந்து விடுவோம் என்கிற பயத்தால் ஆண்மையை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது உண்டு. அப்படி கை கால் நடுக்கம் உண்டாகும், அதெல்லாம் சத்து குறைபாடால உண்டாகிறது. நல்லா திறன் இருந்துச்சுன்னா ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. பல பேருக்கு பலவிதமான பயம் இருக்கு. எங்க போய் கேட்டாலுமே சரியான முழுமையான தகவல்கள் சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை, சில பேருக்கு கேட்கறது இல்லை, அச்சம். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், சுய இன்பமா விடுதலை பெறுங்கள், அதிலிருந்து வெளியே வாருங்கள். அதுதான் இதுவரை செய்தது செய்து விட்டீர்கள், இனிமேல் செய்ய வேண்டாம், அவ்வளோதான். இனிமேல் அது வேண்டியது இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, வெற்றி பெற வேண்டியது, இந்த ஊர் உலகத்தை காப்பாற்றணும், உங்க குடும்பத்தை காப்பாற்றணும், உங்களை காப்பாற்றிக்கணும், கிரியேட்டிவிட்டிவா ஒர்க் பண்ணணும். பள்ளியில் துவங்கி கல்லூரி வந்து காதல் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணம் வந்து வேலை பார்த்து இன்னைக்கு சம்பாதிக்கிற பக்குவம் வந்த பிறகும் கூட பள்ளியில் ஆரம்பித்தது இன்றைய வரைக்கும் நீங்கள் சுயன்பத்தில் இருந்தீர்களே என்றால், இணையதளத்தில் கொட்டி கிடக்கிற ஆபாச தகவல்களோடு மட்டுமே நீங்கள் பயணம் செல்கிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறாக போய் முடியும். உங்க வாழ்க்கையில் நீங்க நினைச்ச வெற்றிகளை அடைய முடியாது.
அதனால் உங்களுடைய உணர்வுகளை சரி பண்ணுங்க. உடம்பை கிளர்ச்சி பண்ணுறதுக்காகவே நீங்கள் வந்து ஒரு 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 காம எண்ணம் வருது, அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்காக சுய இன்பம் செய்கிறீங்கன்னா கூட பெரிய தப்பு கிடையாது. ஒரு வேதனை வருது, அதுக்காக இன்பம் அனுபவிக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்குது, உடனே போய் சாராயம் குடிக்கிற மாதிரி ஒரு வெறுப்பான சம்பவம் வருது, உடனே சுய இன்பம் பண்ணால் சரியாக போயிருங்கிறது. ஒரு தூக்கம் வரணும் அப்படின்னா சுய இன்பம் பண்ணால் தூக்கம் வந்துருங்கிறது. இப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு கவலை, வேதனை, தூக்கம், மன அழுத்தம், இப்படி ஒரு ஒரு மன உணர்ச்சிகளுக்குமே சுய இன்பத்தை தான் வடிகளாக பார்த்தாரு பார்த்தாங்க அப்படின்னா அது சுய இன்ப அடிமை. இப்போ காமத்துக்கான ஒரு சிந்தனை வருது, அந்த நேரத்துல போய் இவங்க இன்பத்தை அனுபவிச்சுட்டு இவங்க பாட்டுக்கு போயிடுறாங்கன்னா கூட அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை உருவாக்க போறது இல்லை. எந்த நிகழ்ச்சிக்குமே இப்போ நான் எப்பயாவது சாராயம் குடிக்கிறேங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, பெருசாக உடம்ப பாதிக்க போறது இல்லை. எதுக்கு எடுத்தாலும் துக்க விடா, நல்ல இது நடக்குதா, கல்யாண விடா, காது குத்து விடா, வீட்டை விட்டு வெளியில போறோமா, சண்டை போட்டோமா, ஒவ்வொரு காரணத்தையும் சொல்லி சொல்லி சாராயம் குடிக்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து. இது போதை விழிப்புணர்வுனே சொல்லி தனியாரெல்லாம் பயிற்சிகள் நடத்தி மக்களை நிறைய குணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். மைண்டில் உள்ள இமேஜ் வந்து அப்படியே டெலிட் பண்ணிடுவோம். இப்போ ஆணோ பெண்ணோ தன்னுடைய இன்பத்தை தானே வழங்கி கொள்வதற்கு அடிமையாகி யாரெல்லாம் போனாங்களோ அவங்களுடைய மைண்ட்லேயும் அப்படிதான். கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து அந்த மைண்டில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் இருக்குல்ல, பிக்சர்ஸ் இருக்கும், இமேஜஸ் இருக்கும், அது சம்மந்தமான சிந்தனைகள் இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துட்டா மைண்டு தெரப்பி பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க பரிசுத்தமாயிருவாங்க, நல்ல ஃபோக்கஸ் மைண்டை நல்லா உழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, சிறப்பாக இருப்பாங்க. அதனால் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வெட்டி வீசிட்டு சிறப்பாக இருங்க. பாதிப்பு நிலைமைக்கு எந்த உணர்வையும் கொண்டு போகாதீங்க. வேறு எதுவும் கேள்விகள் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லுங்கள். வாய்ப்பு இருந்தால் விந்து காத்தல் பயிற்சி ஆண்களுக்கு மட்டும் பயிற்சி நடக்கிறது, கலந்துக்கங்க. online மூலமாகவோ நேரடியாகவோ.